Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா TRICHY சாலை ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ வாசவி வெஜ் ரெஸ்டாரண்ட் தாங்க வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வந்ததும் வந்துச்சு, நம்மளை வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட விட மாட்டேதுங்க. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இந்த வெஜ் ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தில்லை நகரில் மொத்தம் 22 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷிஃப்ட் பண்ணி ஒரு 5 வருஷம் ஆச்சு. இவங்க என்னென்ன வெரைட்டிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு வாங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
வணக்கம்ண்ணா. என் பேர் லக்ஷ்மி பிரபா.
ஓகே மேடம், இந்த ஹோட்டல் எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுருக்கீங்க?
மொத்தம் 27 வருஷம் ஆறுது.
ஓகே
நாங்கள் தில்லைநகரில் மக்கள் மன்றத்துக்கு ஆப்போசிட்டில் 22 வருஷம் வச்சுருந்தோம். அங்கே அவங்க பில்டிங் தேவைன்னு சொன்னதுனால நாங்கள் இந்த பக்கம் காலி பண்ணி இங்கே வந்து 5 வருஷம் ஆகுது.
Okay okay. இந்த டீட்டெயிலெல்லாம் எனக்கு ஒருத்தர் முன்னாடியே சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் இந்த கடையை தேடி பிடிச்சி வந்தேன்.
அப்படிங்களா?
okay Madam, நீங்கள் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
Thank you thank you. காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல், பூரி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், ரவா தோசை, வேறு கிச்சடி, வேறு எங்கள்கிட்ட வந்து அக்கார வடிசல்னு சொல்லுவாங்க.
ஓகே
அது வந்து எங்கள்கிட்ட ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே, ஸ்பெஷல்.
நாங்கள் சொல்லலை, கஸ்டமர் சொல்லுவாங்க.
ஓகே, சரி சரி சரி.
அது ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சடி வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அப்புறம் மதியம் வந்து வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், மல்லி சாதம், காலிஃப்ளவர் ரைஸு, இந்த மாதிரி போடுவோம். பருப்பு வடை.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் தரீங்க நீங்கள்?
ஒரு சாதம் வந்து 30 ரூபா.
எல்லா வெரைட்டியும்?
ஆமாம், ஒரு சாதம் வந்து 30 ரூபா.
ஓகே ஓகே
வடை போடுறோம், பருப்பு வடை போடுவோம், உளுந்த வடை போடுவோம். அது ஒன்று வந்து 5 ரூபா.
ஓகே ஓகே.
சுண்டல் 10 ரூபா.
இதெல்லாம் மதியானம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஓகே, மீல்ஸு போகிறீங்களா?
மீல்ஸ் வெரைட்டி மீல்ஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
யாராவது ஆர்டர் கேட்டால் சாப்பாடு செஞ்சு தருவோம், பண்ணி தருவோம்.
ஓ, ஆர்டர்ஸும் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, இப்போ மீல்ஸ் இருக்கா இல்லை வெரைட்டி மீல்ஸ் தான் இருக்கா?
இப்போ வந்து வெரைட்டி மீல்ஸ் தான் இருக்குது. நாங்கள் 22 27 வருஷமாகவே எங்கள்கிட்ட வந்து வெரைட்டி மீல்ஸ் மட்டும்தான், ரைஸே எங்கள்கிட்ட கிடையாது.
சரி, ஓகே. ஓ சரி சரி. Okay okay okay. அப்போ நானும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
தாராளமாக 100% try பண்ணலாம்.
Okay ma'am. Okay ma'am, thank you madam.
Thank you thank you. வாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட உட்காந்தாச்சு. இப்போ வந்து இலையை வந்து நல்லா பன்னீர் தெளிக்கிற மாதிரி தண்ணியை தெளித்து சூப்பராக கழுவிப்போம். அவங்கள்ட்ட என்னென்ன நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம். சாம்பாரில் வந்து நெய் எப்படி மிதக்குது பாருங்கள். வாவ். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 30 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. லெமன் ரைஸ், தயிர் சாதம், இது வந்து 10 ரூபா வாண்ணே. ஓகே, சுண்டல் வந்து 10 ரூபா. ஆனால் இந்த சாப்பாடுக்கு வந்து என்ன தொட்டுக்க தராங்கன்னு தெரியல, கொடுக்கட்டும் பார்ப்போம். Meal chips ஆ வைங்கண்ணா. ஆஹா, அடமாங்காய் ஊறுகான்னு நினைக்கிறேன். என்ன பங்கு என்னையும் இப்படி பேச வச்சிட்டியா பங்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இவங்கள்ட்ட ஒவ்வொரு வெரைட்டிஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சாம்பார் சாதம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீல் சிப்ஸ் கொடுப்பாங்க, ஊறுகாய் கொடுப்பாங்க. இது மட்டும்தான் வரும். இந்த வடை, இந்த சுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக காசு கொடுத்து வாங்கிக்கணும். இது 10 ரூபா, ஒரு வடை 5 ரூபா. இப்போ நெய் நல்லா மிதக்க மிதக்க சாம்பார் சாதம் எடுத்து அப்படி போட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். நல்லா கொஞ்சோண்டு எடுத்து வாவ், நல்லாயிருக்கு. வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. வடை சூடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முருங்கைக்காய் சாம்பார் செம்மையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லெமன் ரைஸ் அது கொஞ்சம் போட்டு மிளகாலாம் சைடில் வச்சுட்டு சிப்ஸு நல்லாயிருக்கு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. குவான்டிட்டியும் கரெக்டாக ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. 30 ரூபாய் ஒருத்தா தான் இருக்குது. ஆனால் ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீல்ஸே இல்லாமல் வெறும் வெரைட்டி ரைஸை மட்டும் வச்சு செம்மையாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. தயிர் சாதம் போய் எடுத்துப்போம். இவங்கள்ட்ட வந்து சர்க்கரை பொங்கல் இருக்கு இல்லையா, அது வந்து வெறும் பால் போட்டே பண்ணுறாங்களாம், தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல். ஆனால் இப்போ இல்லைன்ட்டாங்க, பரவாயில்ல. ஆஹா, அட்டகாசமாக இருக்குது.
நான் சாப்பிட்ற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, சரிங்களா? பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு வச்சிடுங்க. சாப்பிட்டு முடிச்சு எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஃபினிஷிங் வந்து அப்புறமா சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். நல்லா டேஸ்ட் பண்ணால் சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. 30 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருந்துச்சு. இந்த சுண்டல் கொடுத்தாங்க, அதை நான் சாப்பிடவே இல்லை, இப்போ தான் சாப்பிட போகிறேன். 10 ரூபாய்க்கு டேஸ்ட் எப்படிங்க பார்ப்போம்.
நறுக்கி வேர் எடுக்கிறது தான் பெரிய
நல்லா இருக்கு.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வெட்டி இந்த நடுவில் இருக்கிற வேர் எடுக்கிறது பெரிய
அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு.
அதை எடுத்துருவாரு.
இப்போ நான் சாப்பிட்ட வரைக்கும் இந்த 3 ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு வெஜிடேரியன், செம்மையாக சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இந்த ரெஸ்டாரண்ட்டோட லொக்கேஷனு அப்புறம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்னால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.